வணக்கம். ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஓங்கி உயர்ந்து நிற்கும் கோபுரங்களை பார்த்து உள்ளே நுழைந்ததும் விநாயகர்ல தொடங்கி மூலவர் குடிக்கொண்டிருக்கும் கருவறை சன்னதி, பிரகாரங்கள்ல இருக்க தெய்வங்களின் சன்னதிகளை வலம் வந்து நவகிரக சன்னதியை சுற்றி வந்து கொடிமரத்துக்கு கீழே சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கினா நம் துன்பமெல்லாம் பறந்தோடிடும். அதன்படி இனி ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் குறித்த முழுமையான தகவல்களை கொடுத்து உங்க வீட்டுக்குள்ளேயே கோயில் தரிசனத்தை கொண்டு வரும் முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தரிசிக்க போறது பிள்ளையார்பட்டி விநாயகர். வாங்க தரிசிக்க போலாம். கணபதினு அழைக்கப்படும் தேவ கணங்களின் அதிபதியான விநாயகர் அருள் பாலிக்கும் அன்பு தெய்வமா இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுறாரு. அந்த வகையில பிள்ளையார்பட்டி ஆனைமுகனோட பெருமைகள் எண்ணிலடங்காதவை. கற்பக விருட்சம்ன்ற மரத்துக்கு அடியில உட்கார்ந்து மனதார வேண்டுனா அந்த கற்பக மரம் வேண்டுற எல்லாவற்றையும் தருமா. நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகரும் நம்ம என்ன அவர்கிட்ட வேண்டிக்கிறோமோ அதை அப்படியே தருவாருங்கிறதுனால கற்பக விநாயகர்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோயிலின் விருட்சம் மருத மரம், தீர்த்தம் ஊருணி. கோயில் அமைந்துள்ள ஊர் பிள்ளையார்பட்டி. மருதம்பூர் அப்படின்றதுதான் பிள்ளையார்பட்டி அமைந்துள்ள ஊரோட புராண பெயராம். இப்ப இது சிவகங்கை மாவட்டம்னு அழைக்கப்படுது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே இருக்க நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல வாழுற மக்களோட குலதெய்வம் மற்றும் கஷ்டம் நீக்கும் இஷ்ட தெய்வமாகவும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் விளங்குறாரு. இந்த திருக்கோயிலின் தல வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது.
இத்திருக்கோயிலின் தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடைவரை கோயில்தான் பிள்ளையார்பட்டி. சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே அமைக்கப்பட்ட கோயில் என்பதை கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. பல்லவர்களுக்கு முன்பே குடைவரை கோயில்களை அமைத்த பெருமை முற்கால பாண்டியர்களுக்கு உண்டு. பெருபரணன் என்ற மன்னனின் பெயர் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஆய்வின்படி மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துக்கும் முன்பு இரண்டு அல்லது மூன்று நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த குடைவரை கோயில். பிள்ளையார்பட்டி என்பது இன்றைய வழக்கில் இருக்கும் பெயர்தான். எருக்காட்டூர், மருதங்குடி, திருவீங்கைக்குடி, திருவீங்கைச்வரம், ராசநாராயணபுரம், மேலும் மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகர் என்ற பெயர்களும் உண்டு. கல்வெட்டுகள் மூலம் இத்தலத்தின் முற்கால பெயர்களை தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கோயில் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செட்டிநாட்டு நகரத்தார்கள் வசமானது என்பது வரலாறு. நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் மேற்பார்வையில் மிகச்சிறப்பான முறையில் ஆகம முறை தவறாமல் வழிபாடு நடைபெறுகிறது. இத்தல கற்பக விநாயகருக்கு தேசி விநாயகர் என்ற பெயரும் உண்டு. தேசி விநாயகர் என்ற பெயருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் என்று பொருள்.
ஓம் விக்னவிநாயகனே சரணம்.
பிள்ளையார்பட்டி கோயிலோட அமைப்பு இருவேறு விதமா அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலோட ஒரு பகுதி மலைகளை குடைந்தும் இன்னொரு பகுதி கற்களாலும் அமைஞ்சிருக்கு. தமிழகத்துல மலையை குடைந்து அமைக்கப்பட்டிருக்க குடைவரை கோயில்ல பிள்ளையார்பட்டி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோயிலுக்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அதாவது கஜமுகாசுரனை கொன்ற விநாயகர் அந்த பாவம் தீர ஈஸ்வரனை இத்தலத்துல பூஜிப்பதா புராண கதைகள் சொல்லுது. அதோட இந்த கோயிலின் வலம்சுழி விநாயகர் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவர். இக்கோயிலில் உள்ள வலம்சுழி விநாயகர் மிகவும் விசேஷமானவர். மூலவர் குடவரைக்குள் ஆறு அடி உயரம் கொண்டு இரண்டு கைகளுடன் காட்சியளிக்கிறார். விநாயகரின் வலது கையில் சிவலிங்கம் காட்சியளிக்கிறது. இவர் வடக்கு திசையை நோக்கி வீற்றிருக்கிறார். விநாயகரின் துதிக்கை வலம்புரியாக உள்ளதும் அவர் அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பதும் இடது கரத்தை கடிஹஸ்தமாக தொடையில் வைத்திருப்பதும் இவரது சிறப்பு தோற்றமாகும். தமிழகத்திலேயே உண்டியல் இல்லாத கோயில் பிள்ளையார்பட்டி என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓம் சீதக்களப செந்தாமரை பூம் பாதச் சிலம்பும் பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகெரிப்ப வேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ் ஒளி மார்பும். சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே. சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டி முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தாய்.
அருளி மாயா பிறவி மயக்க மறுத்து தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் குளந்தனிற் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திருமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே. உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை இனிதெனக் கருளி. ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை இனிதெனக் கருணே. கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலியதனில் கூடிய சபையில் விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தில் ஈரெட்டு நிலையும் உடற் சக்கரத்தில் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதென கருளே. ஷண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதென கருளி பொறியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபாலவாயில் காட்டி இருத்தி முக்தி இனிதன கருளி. கருத்தினில் கபாலவாயில் காட்டி இருத்தி முக்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து உன்னை வினையில் முதலை களைந்து வாக்கு மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்த சிந்தை தெளிவித்து இருள் வழி இரண்டும் கொன்றிடும் என்ன அருள் தரும் ஆனந்தத்தையே அழுத்திய செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்தில் அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுட்டி நின்ற கரும்புள்ளே காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுட்டி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் உழாத்துடன் கூட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை கொண்ட குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தெனையாண்டு வித்தக விநாயகா பிறைகழல் சரணே சரணே சரணே.
பிள்ளையார்பட்டி கோயில்ல விநாயகர் கோபுரத்திற்கு எதிரே வெளிப்பிரகாரத்தோட வடக்கு திசையில விசாலமா திருக்குளம் அமைஞ்சிருக்கு. இங்க பிள்ளையார் சதுர்த்தி விழா காப்பு கட்டி கொடியேற்றத்தோட தொடங்கின இரண்டாம் நாள்ல இருந்து எட்டாம் நாள் வரைக்கும் விநாயகர் பல்வேறு வாகனங்கள்ல வலம் வருவாரு. ஒன்பதாவது நாள் தேர் திருவிழா விமரிசையா முடிஞ்ச பிறகு பத்தாவது நாள் காலையில இந்த குளத்துல தீர்த்தவாரி நடக்கும். மேலும் திருக்குளத்துல துள்ளி விளையாடுற மீனும் கோயில் அமைஞ்சிருக்க சிறு குன்றும் பிள்ளையார்பட்டிய இயற்கை அழகு தவழுற இடமா ஆக்கியிருக்கு. இந்த கோயில் விநாயகரை வழிபட சில நியதிகளும் சொல்லப்பட்டிருக்கு. கோயில் திருமதிலின் கிழக்கு வாயிலில் ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. ஏழு நிலைகளுடன் அமைந்த இக்கோபுரம் அதிட்டானம் முதல் கல்லாரம் வரை வெள்ளை கல்லாலும் அதற்கு மேற்பட்ட பகுதிகள் செங்கல் மற்றும் சுதை கொண்டு எழுப்பப்பட்டுள்ளது. கற்பக விநாயகர் சன்னதியின் முன்புறமாக இருக்கும் திருமதிலின் வடக்கு வாயிலில் விநாயகர் கோபுரம் எழுப்பப்பட்டுள்ளது. இது மூன்று நிலைகளுடன் காணப்படுகிறது. இக்கோபுரம் அதிட்டானம் முதல் கல்லாரம் வரை வெள்ளை கற்களை கொண்டும் அதன் மேல் எழுப்பப்பட்டுள்ள கோபுரத் தளங்கள் செங்கல்லை கொண்டும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இக்கோயிலின் உள்ளே செல்ல நியதிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. விநாயகர் சன்னதிக்கு எதிர்ப்புறம் அமைந்த வடக்கு கோபுர வாயில் வழியாகச் சென்று வழிபாடு முடித்து கிழக்கு ராஜகோபுர வாயில் வழியாக வெளியே வரவேண்டும். உள்ளே நுழைந்ததும் ஆறு அடி உயர கற்பக விநாயகர் காட்சி தருகிறார். இக்கற்பக விநாயகருக்கு செய்யப்படும் விபூதி அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த அபிஷேகத்தின் போது பக்தர்களின் கண்களுக்கு விநாயகர் நிதர்சனமாக எழுந்தருளி இருப்பது போன்ற தோற்றத்துடன் காண கிடைப்பார்.
ஓம் விக்னவிநாயகனே சரணம்.
பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கினால் கல்வி, கேள்வி, ஞானம், திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்ப நலம், உடல் பலம், வியாபாரச் செழிப்பு உட்பட சகல நற்பலன்களும் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுகிறார்கள். முக்குருணி மோதகம் எனும் கொழுக்கட்டை இங்கே நிவேதனம் செய்யப்படுகிறது. அத்துடன் வியாபாரம் செழிக்க வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் இத்திருக்கோவிலில் கணபதி ஹோமமும் விநாயகருக்கு பாலபிஷேகமும் செய்வது வழக்கம். இதனால் நவக்கிரக தோஷமும் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பொதுவாக விநாயகரின் உடல் பகுதியில் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு கிரகம் வீதம் நவகிரகங்கள் வீற்றிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே விநாயகருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் இத்திருக்கோவிலில் சொந்த வீட்டில் இருப்பது போல நவகிரகங்கள் அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கின்றன. இத்திருக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தி மிகச் சிறப்பாக பூஜிக்கப்படுகிறது. மேலும் ஆவணி மாதம் பத்தாம் நாள் சதுர்த்தி திருவிழா நடைபெறும். ஒன்பது நாட்களுக்கு முன்பாகவே காப்பு கட்டி கொடியேற்றம் செய்து திருவிழா தொடங்கும். சதுர்த்தி அன்று இரவு விநாயகப் பெருமான் வெள்ளி மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி ஆலய உட்பிரகாரத்தை வலம் வருவார். ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறப்பாக நடைபெறும் இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நாளன்று சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் திருவீதி உலா வருவார். அன்று சிவகாம சுந்தரியின் ஊடலை நீக்க நடராஜர் செய்யும் முயற்சிகள் காண கண்கொள்ளாதவையாக இருக்கும். இதனை ஏராளமான பக்தர்கள் திரளாக கண்டு மகிழ்வர்.
ஓம் விக்னவிநாயகனே சரணம்.
பிள்ளையார்பட்டியில விநாயகர் சதுர்த்தி விழா சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமாள் திருவீதி உலா போலவே திருக்கார்த்திகை, தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு உள்ளிட்ட தினங்களும் சிறப்பா கொண்டாடப்படுது. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த கற்பக விநாயகரை தரிசனம் செய்ய பிள்ளையார்பட்டிக்கு சிவகங்கை, திருப்பத்தூர், காரைக்குடி, மதுரை ஆகிய ஊர்கள் வழியா போகலாம்.
பிள்ளையார்பட்டிக்குச் செல்ல காரைக்குடியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரமும், மதுரையிலிருந்து எழுபத்து நான்கு கிலோமீட்டர் தூரமும், திருப்பத்தூரிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரமும், சிவகங்கையிலிருந்து நாற்பத்து நான்கு கிலோமீட்டர் தூரமும் பயணம் செய்ய வேண்டும். பிள்ளையார்பட்டிக்கு வரும் பக்தர்கள் தங்கிச் செல்வதற்கு கோயிலை சுற்றிலும் விடுதிகள் உள்ளன. சிவகங்கை, திருப்பத்தூர், காரைக்குடி ஆகிய ஊர்களில் இருந்து பிள்ளையார்பட்டிக்கு பேருந்து வசதிகளும் உள்ளன.
சூரிய பகவான் ஒளிமுகம் காண கேதுவின் தோஷம் போகுதல் வேண்டின் ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
இதே மாதிரி அடுத்த வாரமும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம் குறித்த தகவல்களோட ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.